ஹலோ வீவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ தான் புதுசாக ஃபஸ்ட் டைம் எக்ஸாம் எழுத போகிறோம் அப்படிங்கிறவங்க நிறைய பேர் கொஷின் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அதுக்கான பதில் தான் சொல்ல போகிறேன். முன்னாடியே எழுதினவங்க அப்படின்னாலும் அவங்களும் கவனிச்சுக்கோங்க. இப்போ நான் புதுசாக எழுத போகிறேன் அப்படிங்கிறவங்களும் சேர்ந்து கவனிச்சுக்கோங்க. ஓகே, இந்த வீடியோவில் Group4 exam வந்துட்டு எப்படி இருக்கும், டைமிங் என்ன, ஸோ அதுக்கு வந்துட்டு நம்ம என்னென்ன ப்ரூஃப் எல்லாம் எடுத்துகிட்டு போகணும், வாட்ச் கொண்டு போகலாமா கொண்டு போகக்கூடாதா, ஸோ அப்படி எடுத்துகிட்டு போனால் என்ன மாதிரி வாட்ச் எடுத்துகிட்டு போகணும், எக்ஸாம் கரெக்டாக 12:30க்கே முடிஞ்சிருமா இல்லை அந்த 15 மினிட்ஸ் டைம் கொடுப்பாங்களே அந்த டைமும் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறதெல்லாமே சொல்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள், ஆன்சர் பண்ணுறேன். இப்போ ஃபஸ்ட்டு எக்ஸாம் ஹாலுக்கு நம்ம என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகணும், என்னெல்லாம் கரெக்டாக நம்ம கையில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஹால் டிக்கெட்டை கரெக்டாக டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஹால் டிக்கெட்டில் ஃபோட்டோ நல்லா தெளிவாக இருந்தது அப்படின்னா ஃபோட்டோ தேவையில்லை. இருந்தாலும் நீங்கள் ஃபோட்டோ பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று கையில் வச்சுக்கோங்க. ஸோ பிளாக் பென் வந்துட்டு ஒரு 2 பேனா வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டுமே கரெக்டாக எழுதுதான்னு பார்த்துக்கோங்க. அதுவும் இல்லாமல் வீட்லேயே கொஞ்சம் எழுதி பாருங்கள், ஓகேவா? ஸோ நம்ம ஃபுல் இங்க்கும் அந்த எக்ஸாம்லேயே தான் காலியாக போதான்னு கேட்டால் கிடையாது, அதில் ஒரு பாதி கூட ஆகாது. ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு நிறைய எழுதி பாருங்கள் அதே பேனால். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் புதுசாக வாங்கிட்டு போகாமல் எழுதி பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கும் எக்ஸாம் எழுதுகிறப்போ. அதுக்கப்புறம் ஐடி ப்ரூஃப் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நிறைய பேர் ஜெராக்ஸ் எடுத்துக்கலாமான்னு கேட்குறீங்க. நீங்கள் ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகலாம், பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம், எடுத்து ஓகே சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் வந்துட்டு ஒரிஜினல் ப்ரூஃப் வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஆதார், ஓட்டர் ஐடி, லைசன்ஸ் வச்சுருந்தா லைசன்ஸ் கூட எடுத்துக்கோங்க. ஸோ இது நாலுமே கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட், கண்டிப்பாக கையில் வச்சுக்கோங்க, இல்லைன்னு சொல்லாமல். ஸோ அடுத்தது எக்ஸாமுக்கு வந்து வாட்ச் கொண்டு போகலாமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. நார்மல் வாட்ச் இருக்குல்ல, ஸோ அதை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் டிஜிட்டல் வாட்செல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஸோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா வாங்கி வச்சுக்குவாங்க. வாட்சு கண்டிப்பாக கொண்டு போகணுமான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாமுக்கு வாட்ச் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க. ஏன் அப்படின்னா அந்த வெறும் பெல்லை வச்சு நம்மளால் டைம் கண்டிப்பாக நம்மளால் யோசிக்க முடியாது. அதனால வாட்ச் எடுத்துகிட்டு போங்க. அலௌடு இல்லைன்னு சொன்னாங்கன்னா டிஜிட்டல் வாட்ச் தான் அலௌடு இல்லை, ஸோ இது வந்து நார்மல் வாட்ச் தான், இது அலௌடு தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேசுங்க. பேசுனீங்கன்னா தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக வாட்ச் எடுத்துகிட்டு போங்க, நார்மல் வாட்சை எடுத்துகிட்டு போங்க, டிஜிட்டல் வாட்ச் யாருமே யூஸ் பண்ணாதீங்க, ஓகேவா? ஸோ அதே மாதிரி டைமிங் எக்ஸாம் வந்துட்டு முன்னாடி லாஸ்ட் டைம் Group4 எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிசிடி வந்து ஆட் பண்ணி போடுவோம், ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஆட் பண்ணி போடுறதுனால நமக்கு எக்ஸ்ட்ராவே வந்துட்டு ஒரு 15 மினிட்ஸ் கிட்ட வந்துட்டு நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்கும். ஆனால் இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்துட்டு 12:30க்கெலாம் வாங்கிடுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த ஏபிசிடி ஆட் பண்ணி போடுற வேலை கிடையாது. ஸோ எல்லா கொஷினும் அட்டன் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறது நீங்கள் பார்க்குறதுல தான் இருக்குது. எல்லாத்தையுமே கண்டிப்பாக அட்டன் பண்ணியிருக்கணும். ஏதாவது ஒன்று ஸ்கிப் பண்ணிங்க அப்படின்னா அதை கொஷின் பேப்பரில் மடக்கி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஏதாவது பண்ணி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதை நான் ஸ்கிப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை பேக் சைடில் கூட எழுதி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒன்று போடாமல் விட்டுட்டா கூட உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் 1.5 மார்க்கு குறைப்பாங்கல்ல, ஸோ அதில் குறைச்சிருவாங்க. எக்ஸாமுக்கு நெகட்டிவ் மார்க் கிடையாது. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி எதையாவது ஒன்று விட்டுட்டு நான் 200மே எழுதிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 1.5 மார்க் குறைப்பாங்க. ஒரு மார்க் இல்லை 1.5 மார்க்காக போயிடும், ஓகேவா? அதனால நீங்கள் வந்துட்டு எழுத வேண்டியதை கரெக்டாக எழுதிருங்க.
எதுவுமே எழுதலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காது. ஸோ எக்ஸாம் ஹாலில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு 15 மினிட்ஸுக்கு முன்னாடியே வந்துட்டு கொஷின் பேப்பர் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. கொஷின் பேப்பரு அப்புறம் வந்து OMR sheet ரெண்டுமே கொடுத்துருவாங்க. கொஷின் பேப்பரில் பேஜஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க சொல்லுவாங்க. அந்த பேஜஸ் எல்லாம் கரெக்டாக கண்டிப்பாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா கொஷின் நம்பர் போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு இல்லை தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஸோ ஹால்குள்ளே போனோடனே ஒரு 15 மினிட்ஸுக்கு முன்னாடியே கொஷின் பேப்பர் கொடுப்பாங்க. ஸோ கொஷின் பேப்பர் கொடுத்த உடனே எல்லா பேஜஸுமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஷின்லேருந்து என்றைக்குமே படிக்க ஆரம்பிக்காதீங்க, ஓகேவா? ஸோ எடுத்த உடனே மேக்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ மேக்ஸில் வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் மேக்ஸ் நல்லா போடுவீங்க அப்படின்னா மேக்ஸ் எடுத்துக்கோங்க. கொடுக்குற அந்த 15 மினிட்ஸில் ஒரு 5 மினிட்ஸ் தான் நம்மளுக்கு இதில் போகும். மற்றபடி ஒரு 10 மினிட்ஸ் பாக்கி இருக்கும். அதில் மேக்ஸில் வந்து என்னென்ன சம்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த 10 மினிட்ஸில் உட்காந்து ஃபஸ்ட்டு கொஷின்லேருந்து படிச்சுட்டு இல்லாமல் நீங்கள் வந்து டேரெக்டாக வந்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மேக்ஸ் எல்லாத்தையும் போட்டு பார்த்து ஆன்சர் எடுத்து வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ அப்படியே லைட்டாக டாட் மாதிரி கூட வச்சுக்கோங்க, கண்ணுக்கு தெரியாத மாதிரி டாட் வச்சுக்கோங்க. இல்லை போட்டு பார்த்ததை பார்த்தாலும் நம்மளுக்கு தெரிஞ்சிடும், ஓகே இதுதான் நம்மளுக்கு கரெக்டான ஆன்சர் அப்படின்னு தெரிஞ்சிடும். ஸோ கொடுக்குற டைமில் மேக்ஸை போட்டு பாருங்கள். ஏன் அப்படின்னா மோஸ்ட்லி இந்த லாஸ்ட்டில் கொடுக்குற சம்ஸ் எல்லாமே ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நம்மளுக்கு டைம் பத்தலைங்கிறதுனால மட்டும்தான் நம்மளால் ஸ்கிப் பண்ணுற மாதிரி ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு டைமிங் யாரும் வச்சுக்காதீங்க. ஃபஸ்ட் கொஷின்லேருந்து நம்ம ஒரு தடவை படிச்சிங்க அப்படின்னாலும் நம்ம ஆன்சர் எழுதும் போது மறுபடியும் அதை நம்ம அதை படிக்க தான் போகிறோம், ஓகேவா? அதனால் மேக்ஸை தான் நம்மளுக்கு போட்டு பார்க்கறதுக்கு டைம் கண்டிப்பாக அதிகமாக தேவைப்படுது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து மேக்ஸில் இருக்கிற சம்ஸ் எல்லாத்தையும் போட்டு பார்த்துக்கோங்க. ஒரு குறிப்பிட்ட டைம் வச்சுக்கோங்க, ஓகேவா? 15 மினிட்ஸ் வரைக்கும் சம் போட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட டைம் வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே ஈஸியாக இருக்கிற சம்ஸ் எல்லாத்தையும் போட்டு பார்த்துக்கோங்க. கஷ்டமாக இருக்க சம்மை லாஸ்ட்டில் வச்சுக்கலாம், அதுக்கு டைம் இருக்கும். ஸ்டார்டிங்லேயே கஷ்டமான சமயம் போட்டு பார்ப்பேன், ஈஸியான சமயம் போட்டு பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுத்தையுமே போட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டைம் வந்து லாஸ்ட்டில் வந்து இடிக்க ஆரம்பிச்சிடும். குரூப் 1 எக்ஸாம்லலாம் இப்படி தான் ஆயிடுச்சு. கொஷின் பேப்பர் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஸோ கொஷின் பேப்பரே வந்துட்டு ரொம்ப பெருசு. ஒன்று ஒன்றையும் படித்து பார்த்து நம்ம எழுதுறதுக்குள்ளே டைம் வந்துட்டு ஓவராக எக்கச்சக்கமாக நம்மளுக்கு போயிடுது. ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக முடிச்சிருங்க, ஓகேவா? ஸோ எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் படித்து பார்த்து படித்து பார்த்து சீக்கிரமாக டைம் இருக்குது ஆன்சர் பண்ணிக்கலாம், டைம் இருக்குது ஆன்சர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக யாரும் பண்ணிகிட்டு இருக்காதிங்க. ஸோ டைம் இல்லை அதனால் என்னால் மார்க் வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க அப்படிங்கிற ஒரு நிலமை வந்துச்சுன்னா உங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களுக்கு வந்துட்டு எதுக்கேற்ற மாதிரி ஒரு சிலர் வந்துட்டு ஹாஃப் அன் ஹவரில் மேக்ஸ் போட்டு பார்ப்பாங்க, ஒரு சிலர் வந்துட்டு 100 கொஷினை ஒரு மணி நேரத்துலேயே போட்டு பார்த்துருவாங்க, ஜிஎஸ் வந்துட்டு 75 கொஷினை வந்துட்டு ஒரு மணி நேரத்தில் போட்டு எழுதி முடிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் சில பேர் வந்துட்டு இருப்பாங்க, ஓகேவா? ஸோ உங்களுக்கான கெப்பாசிட்டி எது, உங்களுக்கு வந்து எது சீக்கிரம் முடிப்பீங்க எது லேட்டாக முடிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி டைமை வந்துட்டு அலாட் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ எக்ஸாம் ஹாலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே இந்த டைமுக்குள்ளே நம்ம இதை முடிச்சிடணும், இந்த டைமுக்குள்ளே நம்ம இதை முடிச்சிடணும், இந்த டைமுக்குள்ளே இதை முடிச்சிடணும் ஸோ இது மூணுத்தையும் முடிச்சதுக்கப்புறம் ஸோ இவ்வளோ டைம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். ஸோ அப்போ வந்துட்டு நம்மளுக்கு எதெல்லாம் தெரியலன்னு விட்டு வச்சுருக்கோமோ அதெல்லாத்தையும் எழுதி பார்க்கணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். வாட்ச் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க. தண்ணி குடிக்கணும், வாட்டர் பாட்டில் வேணும் அப்படின்னா டிரான்ஸ்பரண்ட்டான வாட்டர் பாட்டில் மட்டும்தான் உள்ளார அலோவ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஸ்டீல் பாட்டிலோ இல்லை வேறு ஏதாவது கொண்டு போனீங்க அப்படின்னா உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க, வெளியில் போய் வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் டிரான்ஸ்பரண்ட்டான வாட்டர் பாட்டில் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். எவ்வளோ இருந்தாலும் உங்களோட டைம் மேனேஜ்மெண்ட் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ஸோ எவ்வளோ சீக்கிரம் டைமை வந்துட்டு கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. All the best for your exams. So கரெக்டாக பிளான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எக்ஸாம் ஹாலில் போய் எக்ஸாம் எழுதுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு ஜெயிக்கலாம். இது வந்து லாஸ்ட் டைம். ஸோ இன்னும் 20 டேஸ் தான் எக்ஸாமுக்கு இருக்குது. ஸோ இப்போ உட்காந்து யாரும் வந்துட்டு படிச்சிட்ருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு யாரும் படிச்சிட்ருக்காதீங்க. ஸோ ஏற்கனவே படித்ததை நல்லா ரிவைஸ் பண்ணுங்கள். தமிழ் மேக்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுங்க. தமிழில் வந்துட்டு 100 கொஷின்ஸ் வருது. அதுவும் இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக திருக்குறளில் படிச்சிட்டிங்க அப்படின்னா திருக்குறள்லேருந்து வேறு ஒரு 10 கொஷின்ஸ் கிட்ட கண்டிப்பாக வந்துடும். ஸோ இதுலேயே வந்துட்டு 110 கொஷின்னு. ஸோ மேக்ஸில் ஒரு 25 கொஷின்னு. ஸோ 135 கொஷின்ஸு. ஸோ ஜிஎஸ்சில் நீங்கள் படிச்சிருக்கிறத வச்சு கண்டிப்பாக உங்களால் எழுத முடியும். ஸோ சும்மா படிச்சுட்டு போய் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இருக்காதிங்க. ஸோ நீங்கள் என்னெல்லாம் படிச்சிருக்கீங்களோ அதெல்லாத்தையும் நல்லா தரவாக இன்னொரு தடவை நல்லா படித்து வச்சுக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ரிவைஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு ரொம்ப நல்லது. லாஸ்ட் மினிட் டிப் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் தமிழுக்கு மேக்ஸுக்கு ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். ஜிஎஸ் கண்டிப்பாக ரொம்ப நாள் படிச்சிருப்பீங்க. ஸோ ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு கிளான்ஸ் பாருங்கள், ஓகேவா? ஸோ நீங்கள் வந்துட்டு அங்கங்கே புக்லேயே வந்துட்டு நம்ம அங்கங்கே நோட்ஸ் மாதிரி எழுதி வச்சுருப்போம், இதெல்லாம் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் ஒரு தடவை கண்ணாலேயே அப்படியே புக் அப்படியே திருப்பி கண்ணாலேயே பாருங்கள், அதுவே கூட மோஸ்ட்லி போதும். ஆனால் தமிழுக்கு அப்படி இருக்காதிங்க. ஸோ தமிழ்லாம் வந்துட்டு இன்னும் நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிச்சுக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரிவைஸ் பண்ணிக்கோங்க. டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.